மார்ச் இருபத்து மூன்று. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. இதை ஏன் செய்ய வேண்டும்? இன்றைய வேத வாசிப்பு சங்கீதம் பத்தொன்பது வசனங்கள் ஏழு முதல் பதினொன்று வரை. கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்குகிறதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய நியாயங்கள் செம்மையும் இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய கற்பனை தூய்மையும் கண்களை தெளிவிக்கிறதுமாயிருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் சுத்தமும் என்றைக்கும் நிலைக்கிறதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய நியாயங்கள் உண்மையும் அவைகள் அனைத்தும் நீதியுமாயிருக்கிறது. அவைகள் பொன்னிலும் மிகுந்த பசும்பொன்னிலும் விரும்பப்படத்தக்கதும் தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளி தேனிலும் மதுரமுள்ளதுமாயிருக்கிறது. அன்றியும் அவைகளால் உமது அடியேன் எச்சரிக்கப்படுகிறேன். அவைகளை கைக்கொள்ளுகிறதினால் மிகுந்த பலனுண்டு. குறிப்பு வசனம்: கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாயிருக்கிறது. சங்கீதம் பத்தொன்பது ஏழு. எனது ஆறாம் வகுப்பு பேரன் மோகனுக்கு வீட்டுப் பாடங்களில் சில கடினமான கணக்குகளில் நான் உதவி செய்து கொண்டிருந்தபோது பொறியியலாளராக வேண்டும் என்ற தனது கனவை என்னிடம் கூறினான். அவனது பாடத்தில் உள்ள அச்சு ரேகைகளை உபயோகிக்க கற்றுக்கொண்ட பின்னர் அவன், நான் எப்போது இந்த பொருட்களை பயன்படுத்தப் போகிறேன் என்றான். என்னால் சிரிக்காமல் இருக்க முடியவில்லை. சரி மோகன், நீ ஒரு பொறியியலாளராக மாறினால் நீ பயன்படுத்தப் போகும் பொருட்கள் இவைதான் என்றேன். கணிதத்திற்கும் அவன் எதிர்பார்க்கும் எதிர்காலத்திற்கும் உள்ள தொடர்பை அவன் உணரவில்லை. சில சமயங்களில் நாம் வேதத்தை அப்படித்தான் பார்க்கிறோம். நாம் பிரசங்கங்களை கேட்கும் போதும் வேதத்தின் சில பகுதிகளை படிக்கும் போதும் இதெல்லாம் எனக்கு தேவையா என்று நாம் நினைக்கலாம். சங்கீதக்காரன் தாவீதிடம் சில பதில்கள் உண்டு. வேதாகமத்தில் காணப்படும் தேவனின் சத்தியங்கள் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதும் பேதையை ஞானியாக்குகிறதும் மற்றும் இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறதும் போன்ற ஆற்றலுள்ளவை என்றார். வேதாகமத்தின் முதல் ஐந்து புத்தகங்கள் மேலும் வேதாகமத்தின் அனைத்து பகுதிகளிலும் காணப்படும் வேதத்தின் ஞானம் நம்மை ஆவியானவரின் வழிநடத்துதலை அனுதினமும் நம்பியிருக்க நமக்கு உதவுகிறது. மேலும் வேத வசனங்கள் இல்லாவிடில் அவரை அனுபவிக்கவும் அவருடைய அன்பையும் வழிகளையும் நன்றாக அறிந்து கொள்ளவும் தேவன் நமக்கு அளித்திருக்கும் இன்றியமையாத வழியை நாம் இழந்து விடுவோம். வேதத்தை ஏன் படிக்க வேண்டும்? ஏனென்றால் கர்த்தருடைய கற்பனை தூய்மையும் கண்களை தெளிவிக்கிறதுமாயிருக்கிறது. வேதத்தில் காணப்படும் ஞானம் இன்று உங்களுக்கு ஏன் ஏற்றது?
அதைப் பற்றிய உங்கள் புரிதலில் நீங்கள் எவ்வாறு வளர முடியும்? அன்புள்ள தேவனே, தயவாய் உமது வார்த்தையை என் பாதைக்கு வெளிச்சமாக்கும். வேதத்தின் ஞானத்தை பயன்படுத்தி என் வழியைச் செம்மையாக்கவும் உம்மை அதிகமாக நேசிக்கவும் எனக்கு உதவும். ஆமென்.